அன்பார்ந்த இடதர்பை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஜாதகத்தில் உங்களுடைய சக்தி எங்கே இருக்கிறது? யாருக்காவது இன்னைக்கு வரைக்கும் தெரியுமா? பணம் வேணும், பொருளாதாரம் வேணும், குறுக்கு வழியில் எப்படி வந்து பணம் வரணும். நீங்கள் யாராக இருந்தாலும் ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து ஜோதிடத்தை பற்றி சொல்லிடுறேன். நான் சொல்ல போகிற விஷயம் ஒரு முக்கியமான விஷயம். ஜோதிடம் படிப்பவர்களாக இருந்தாலும் சரி, பஞ்சாங்கம் பார்ப்பவர்களும் அவங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை இன்னைக்கு வரைக்கும் யாரும் கடைப்பிடிக்கலை. ஏன்னா அதை கடைப்பிடிப்பதற்கு நிறைய தியாகம் பண்ணணும். அதை ஒரு நாளைக்கு எப்படி கடைப்பிடிக்கணுங்கிறது ஏன் வந்து இந்த யூடியூப்பில் சொல்லலை தெரியுமா? ஒரு 25 ஆண்டுகளாக கண்டுபிடித்த கண்டுபிடிப்பை 10 நிமிஷத்தில் போட்டு உடைக்க முடியாது, உடைக்க முடியாது. அப்போ அதுக்கு எவ்வளவு வந்து என்ன சொல்கிறான்னா தியானம், ஆன்மீகம், உணவில் வந்து என்ன சொல்கிறான்னா எவ்வளவு ஒரு நம்ம எப்படி இருந்தால் தான் அந்த அந்த இது வந்து அந்த வேவிங்ஸ் நம்மகிட்ட வந்து செட் ஆகும். பொருளாதாரம் நித்தமும் வரணும்னா வந்து அதுக்கும் வந்து ஒரு வேவிங்ஸை கரெக்ட் பண்ணி வச்சுருக்கணும், சும்மா கிடையாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய சக்தி ஜாதகத்தில் எங்கே இருக்கிறது, அந்த சக்தி தான் இன்றைக்கி வரைக்கும் இப்படி கையை ஓங்கினாலுமே இது சக்தி தான். இப்படி பேசுவதற்கு முதுகை நிமிர்ந்து கொடுக்கக்கூடியது சக்தி தான். இந்த சக்தி வந்து எங்கே இருக்கிறது? சூரிய குடும்பத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முதலில் வந்து இப்போ இங்கே லக்கணம் பேசாது, லக்கணம் பேசாது. சூரியன் தான். சூரியன்லேருந்து சூரியன் நின்ற இடத்துல இருந்தால் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். சூரியன் என்பது நம்மளுடைய ஆத்மா. இந்த ஆத்மாவிற்கு பக்கத்தில் இருக்கிற கிரகங்கள் யார்? இந்த ஆத்மாவுக்கு பக்கத்தில் யார் இருப்பா? புதன் பக்கத்தில் இருப்பார், சுக்கிரன் பக்கத்தில் இருப்பார். அதுக்கடுத்து நம்ம பூமி, பிறந்த பூமி பக்கத்தில் இருக்கும். அப்போ சூரியனோடு உள்வட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகம் புதன், சுக்கிரன், பூமி. இந்த மூணுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பக்கத்தில் இருக்கும். செவ்வாய், குரு, சனி இவர்கள் ஃபுல்லாகவே என்ன வெளிவட்டத்தில் இருப்பாங்க. இந்த வெளிவட்ட கிரகம் உங்களுடைய சக்தி என்று சொல்லக்கூடியது சூரியனிலிருந்து எத்தனாவது கட்டத்தில் வந்து செவ்வாய் இருக்குன்னு பாரு. சூரியன் இருக்கின்ற இடத்தில் எத்தனாவது கட்டத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறது, அதான் உங்கள் சக்தி.
அதை பற்றி நம்ம என்னன்னே கண்டுக்கிடவே மாட்டோம். 2 கூடையவன் எங்கே இருக்கான் துட்டு வரணும், 11 கூடையவன் எங்கே இருக்கான்னு துட்டு வரணும், இப்படியே எல்லாரும் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா தவறு. இதெல்லாம் சுட்டி காட்டுவதற்கு ஆள் இல்லை. அவன் சொல்கிற மாதிரி என்ன சொன்னா, அதிர்ஷ்டம் எங்கே இருக்குது, இதெல்லாம் வந்து ஓகே தான். அதை வாங்குவதற்கு உனக்கு தகுதி இருக்கிறதா? எல்லாரும் அதிர்ஷ்டத்தை தேடி போகலாம். ஒருத்தன் கேட்கா, லாட்ரி சீட்டு விழுவதுக்கு நான் எங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட நேரத்தை குறித்து கொடுங்கிறான். நான் வந்து அப்படிங்கிறான். ஏன்னா நான் வந்து என்ன சொன்னேன்னா வந்து நீ வந்து என்ன சொன்னேன்னா லாட்ரி டிக்கெட்டு வாங்குறதுக்கு வந்து நான் குறித்து கொடுத்தா, நான் லாட்ரி டிக்கெட் வந்து என்ன சொன்னேன், கேரளாவில் போய் வாங்கி வந்து நான் கோடீஸ்வரன் ஆகிருப்பேன் இல்லையா? அப்போ கல்வியை எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று சாஸ்திரத்தில் ஒரு விதி இருக்கிறது. கல்வியை கல்விக்கு பயன்படுத்தலாம். கல்வியை கல்யாணமாகாத கன்னிப்பெண்களுக்கு கல்வியை பயன்படுத்தலாம். கணவன் மனைவி கருத்து வேறுபாடை தீர்ப்பதற்கு கல்வியை பயன்படுத்தலாம். உயிர் போகக்கூடிய நேரத்தில் வந்து அந்த கல்வியை வைத்து வந்து அவனுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு கல்வியை பயன்படுத்தலாம். அதை விட்டுட்டு என்ன சொல்கிறான்னா, கிராமத்து பாணியில் சொன்னோம்னு வச்சுக்கிடுங்க, இருக்கு. யாரோடு யார் சேர்ந்தால் யோகமாக வருவார்கள் என்பதற்கே ஒரு 6 நட்சத்திரம் இருக்கு. யாரோடு யார் சேரணும், இதெல்லாம் கணக்கு இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சது தான். அப்போ வந்து என்ன சொன்ன, யாரோடு யார் சேர வேண்டும் என்று சேர்ந்தால் பெரிய கோடீஸ்வரனாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு என்று நட்சத்திரங்கள் உண்டு. அதெல்லாம் பத்தொன்பதுவா சொல்லிட்டு போயிட்டோம்னா நமக்கு என்ன என்ன என்னென்ன வந்து என்ன சொல்லலாம்னா, மக்கள் இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து எடுத்தீர்கள் என்று சொன்னால் சுத்தமாக பயன்படுத்தி யார் வந்து நீங்கள் இருக்கீங்கிறத நிறைய யோசனை பண்ண வேண்டியது இருக்குது. காலையில் நேற்று நைட்டு நம்மகிட்ட பேசியிருப்பான். அவன் பேசுகிற போது நம்மகிட்ட இருக்கிற ஒரு ஒரு உண்மையாக தத்துவத்தை வாங்குவதற்கு அவனுடைய முயற்சிகளை எல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அப்படியே கனிவான், என்னத்தையாச்சும் அப்படியே அள்ளி போட்டுருவார் அப்படின்ட்டு. நான் அள்ளி போட்டுருவேன், உன்னால் சாப்பிட முடியுமா? ஏன்னா எனக்கு தெரியும், உன் ஜாதகத்தில் அப்படி எடுத்த உடனே வந்து என்ன சொன்னான்னா, நீ எத்தனை பெர்சன்ட் வந்து அந்த பிறப்பு ரீதியாக மார்க் வாங்குவ, 25, 30%, 40% அப்படின்ட்டு பெரிய அறிவாளின்னு சொல்லியிருப்பான். குரு 12ல் மறைஞ்சிருப்பான், 6ல் மறைஞ்சிருப்பான். குரு மறைந்தவனெல்லாம் கூறு கட்டவன். குரு ஜாதகத்தில் மறைஞ்சவன்லாம் பாருங்கள், ரொம்ப அப்படியே வந்து என்ன சொன்னான், அறிவாளி கணக்காகவே பேசிகிட்டு இருப்பான். குரு மறைந்தவனெல்லாம் ஜாதகத்தில் குரு லக்கணத்திற்கோ சூரியனுக்கோ சந்திரனுக்கோ குரு மறைந்து விட்டால் அவன் கூறு கட்டவன்.
போன வரப்பில் நீ செஞ்ச கூறுகட்டத்தனத்தினால இந்த வட்டம் குரு நீசம், குரு மறைஞ்சு போயிட்டார். நீசமானவனை பாரு, அறிவே இருக்காது. அப்போ உங்களுடைய சக்தி என்பது சூரியனுக்கு எத்தனாவது கட்டத்தில் செவ்வாய் இருக்கிறாரோ அங்கிருந்தால் உங்களுக்கு சக்தி கிடைக்கும். இப்போ எனக்கு சூரியனுக்கு ரெண்டாவது கட்டத்தில் வந்து செவ்வாய், அது யார் நட்சத்திரத்தில் இருக்கார்? புதன் நட்சத்திரத்தில் இருக்கார். நான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்? செவ்வாய் என்று சொல்லக்கூடிய வேகம், செவ்வாய்க்கு உயிர் கொடுக்கிறவன் யார்? அந்த சக்தி எங்கே இருக்குது? செவ்வாய் ஒரு கட்டத்தில் நின்று அந்த கட்டம் மட்டும் கிடையாது, அந்த கட்டத்துக்குள்ளே இருக்கிற நட்சத்திரத்திலிருந்து அவருக்கு வந்து உயிர் வரும். அதன் மூலமாகத்தான் அவர் உயிரை வந்து அவர் சக்தியை பிரவாகப்படுத்த முடியும். எனக்கு ஜோதிடம், ஆன்மீகம் அந்த மாதிரி. அப்போ என்ன சொல்கிறாங்க, செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த கட்டத்தில் உள்ள யார் சாரம் வாங்கியிருக்கிறாரோ அவர்தான் உங்களுடைய சக்தி. முடிஞ்சு வச்சா இதை எடுத்துக்கிடுங்க. இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் சக்சஸ் ஆக வேண்டும் என்று சொன்னால் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சூரியனுக்கு எத்தனாவது கட்டம்னு பாருங்கள். லக்கணத்துக்கு போக வேண்டாம். சூரியனுக்கு எத்தனாவது கட்டத்தில் நிற்கிதோ அந்த கட்டத்தில் என்ன சொல்கிறான்னா, அதில் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதிலிருந்து அவர் எனர்ஜியை வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் ஸ்டெபனாக நிற்க முடியும். ஓகேவா? இதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சுக்கிட்டு சரி, எல்லா மனிதனும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் என்ன நினைக்கிறோம், நம்ம ஒரு பெரிய சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா பெரிய சக்ஸஸ் பண்ணுவதற்கு உன்கிட்ட என்ன இருக்குது? என்ன இருக்குது? பெரிய சக்ஸஸை வந்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து யார்கிட்ட இருக்குது? அவர்கிட்ட போய் கையேந்தி பிச்சை எடுக்கணும். சுக்கிரன் தான் அவன்கிட்ட தான் பெரிய மிருத்யு சஞ்சாய் மந்திரம் வச்சிருக்கான். இறந்தோரை பிழைக்க வைக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை வைத்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒருத்தன் யாருன்னா சுக்கிரன். அவன்கிட்ட போய் வந்து கீழே விழுகணும். கொஞ்சம் உங்ககிட்ட இருக்கிற மந்திரத்தை கொடுங்க, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி. சும்மா நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புஸ்தகத்தில் படித்தேன், என் யூடியூப்பில் பார்த்தேன், நான் மந்திரத்தை சொன்னேன் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் நடக்காது. நடக்காதுன்னா எங்களுடைய ஏன் பேசுகிறேன் அப்படிங்க, ஏன் தலையெழுத்து நான் பேசணும்? வாயில் போய் உட்காந்தானா சக்தி, வாக்கில் போய் சக்தி உட்காந்துட்டான். சூரியனுக்கு ரெண்டில் செவ்வாய் இருந்து புதனுடைய காலில் போய் உட்காந்துருக்கிறதுனால நான் இப்படித்தான் பேசணும், என் தலையெழுத்து. அதை நீங்கள் வந்து என்ன சொன்ன பிரதாபிச்சீங்கன்னா இதன் மூலமாகவே சாபத்தை வாங்கி விடுவீர்கள். அப்போ இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய சக்திக்கு உண்டானவன் யார் நட்சத்திரத்தில் உட்காருங்க அந்த ஆக்டிவேஷனில் தான் இருப்பான்.
அப்போ நம்ம யார்கிட்ட போய் கடன்? குருவிடமும், குரு என்று சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டி, அவரிடமும் மந்திரங்கள் இருக்கிறது. சுக்கிரனிடம் வந்து இவர்கள்ட்ட போய் வந்து என்ன சொல்கிறேன்னா மந்திரங்களை வந்து என்ன சொல்கிறேன்னா கடன் வாங்கணும். கடன் வாங்கணும்னா பணிஞ்சு போய் வாங்கினீங்கன்னா அவர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி மந்திரங்களை கொடுப்பார். கொடுத்து வாங்கின பிறகு என்ன சொல்கிறான்னா, இத்தனைக்கும் டெய்லி சம்மணம் போட்டு மந்திரத்தை சொல்லி தியானம் பண்ணி இத்தனைக்கான ஓமம் பண்ணணும்னா எவன் தயவை பிடிக்கணும் தெரியுமா? புதனுடைய தயவை பிடிக்கணும். புதன் தான் என்னது ஆன்மீகத்தில் தியானம் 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 பண்ணுவதற்கும், ஒரு மந்திரத்தை வாயால் பிரயோகம் பண்ணி ஒரு 4 செங்கல் வச்சு அந்த செங்கல்ல வந்து 4 குச்சியை ஒடிச்சு போட்டு அதில் 4 வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எண்ணெயை ஊற்றி அதில் உட்கார்ந்து வடக்கு பார்த்து உட்கார்ந்து மந்திரத்தை சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையவன் யார் என்று சொன்னால் புதன். ஓகேவா? புதன், அவனுடைய தயவும் வேணும். சனி வேலை செய்யணும்னா என்ன செய்யணும்? எல்லாரும் சொல்கிறீங்களே சனி வேலை செய்யணும், நிறைய வேலை செய்யணும், திருநள்ளாருக்கு போகிறீங்க, அதுக்கடுத்து நொண்டியாக இருக்கிறவனுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, எல்லாம் ஓகே தான். இது வெளி உலகத்தில் இருக்கின்ற வந்து என்ன சொன்னா பலாப்பழத்தில் இருக்கிற முள். சனியை வேலை செய்ய வைக்கணும்னா என்ன செய்யணும்? பிராணாயாமம் பண்ணணும். உள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா மூச்சை உள்ளே இழுத்து கும்பகம் பண்ணி உள்ளேயே மந்திரம் சொல்லணும். மந்திரம் சொல்லி 30 செகண்ட் அல்லது 45 செகண்ட் இல்லை 60 செகண்ட் வந்து உள்ளே வச்சிருந்து மந்திரத்தை விட்டால் தான் சனி வேலை செய்வார். இல்லைன்னா வேலை செய்யவே மாட்டார், வேலை செய்ய மாட்டார். அப்போ சனியை வேலை செய்ய வைக்க வேண்டும் என்று சொன்னால் பிராணாயாமம் பண்ணணும். இந்த பிராணாயாமத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் அதிபதிகள் சனியும் புதனும். மந்திரத்திற்கு புதன், மூச்சுக்காற்றை உள்ளே இழுத்து பயிற்சி பண்ணி பிராணாயாமம் பண்ணுவதற்கு வந்து சனி. இந்த ரெண்டு பேரும் வந்து ஒன்லி ஃப்ரெண்ட்ஷிப். குருவிடம் ஏகப்பட்ட வந்து என்ன சொன்ன வழிகாட்டுதல்கள் இருக்கிறது. குருவிடம் வந்து ஏகப்பட்ட வழிகாட்டுதல் இருக்கிறது. அந்த வழிகாட்டுதலிடம் இருக்கின்ற குருவை போய் நாம் நாடி அவரிடம் பாதத்தை வந்து என்ன சொல்கிறான் நான் பணிந்து அவருக்கு தேவையான இதை கொடுத்து அவரிடம் நல்லறிவை பெற வேண்டும். சுக்கிரனிடம் மந்திர அறிவை பெற வேண்டும். இதை பெற்று வந்து என்ன சொல்கிறான்னா நாம் ஆன்மீகத்தில் வந்து புதனுடைய துணையோடும் சனியுடைய துணையோடும் நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா மந்திரம் ப்ளஸ் யாகம் பிராணாயாமம் இப்படி பண்ணி வரும்போது தான் இத்தனையும் பண்ணணும். இதற்கு சக்தி தேவைப்படும்ல. நான் கீழே உட்காந்து என்ன சொல்கிறேன்னா, கொஞ்ச நேரம் கீழே உட்காந்து எனக்கு முதுகெலும்பு வலிச்சதுன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, செவ்வாய் வந்து அவுட் ஆகி போயிட்டாருன்னு அர்த்தம். அப்போ அந்த செவ்வாய் தான் ஒரு மனிதனுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம். அந்த பொக்கிஷமானவரை வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த காலுக்குண்டான நட்சத்திரத்துடைய அதிதேவதையோ அந்த நட்சத்திரத்தினுடைய விருட்சத்திற்கோ தண்ணீர் ஊற்றி வர வரத்தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், செவ்வாயோடைய சக்தியை பெற முடியும். இப்படித்தான் ஜோதிடம் வந்து இருக்குது. இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து இப்படி இல்லாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் எல்லாம் செஞ்சிருவேன், எல்லாம் செஞ்சிருவேன், எல்லாம் செஞ்சிருவேன், எல்லாம் எனக்கு நீங்கள் எல்லோரும் வந்து என்ன சொல்ல, நிறைய பேர் எல்லா உலகத்தில் இருக்கிற இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற வந்து யூடியூப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லாமே ஜோதிடம்தான். ஆனால் எல்லாரிடம் ஒவ்வொருத்தரும் ஒரு அறிவு இருக்கிறது. அதனால் நான் ஏற்றுக்கிடல மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த அறிவு வேலை செய்யணும். அந்த அறிவு வேலை செய்வதற்கு நீங்கள் முதலில் உங்களுடைய சக்தி என்று சொல்லக்கூடிய செவ்வாயை பயன்படுத்தணும். நாம் உடல் நன்றாக திக்பலத்தோடு இருந்தால்தான் என்ன செய்ய முடியும், போய் குருவிடமும் சுக்கிரனிடமும் தேவையான மந்திரங்களை பெற்று புதனுடைய அனுகிரகத்தால் நாம் என்ன செய்யணும், மந்திர உபதேசங்களும் பிராணயாமங்களும் பண்ணி ஒரு நிலைமைக்கு வந்து வர முடியும். இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி என்று சொல்லக்கூடியவர்கிட்ட மட்டும் நீங்கள் என்ன சொல்கிறான்னா போகும்போது ஜென்டில்மேனாக இருந்தால் போங்க, இல்லைன்னா வெளுத்து எடுத்துருவார். சனி வந்து யாருக்கும் பயப்படக்கூடிய ஒரு நபராக இருக்க மாட்டார். சுக்கிரனை கூட நீங்கள் கொஞ்சம் லேசாக வந்து என்ன சொல்கிறான்னா அல்வா கொடுத்தா ஏமாந்துருவார். குருவுக்கு வந்து என்ன சொன்னால் தட்சணை கொடுத்தா ஏமாந்துருவார். புதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களை தவிர இந்த உலகத்தில் எவனும் அறிவாளி இல்லை என்று சொன்னால் புதன் ஏமாந்துருவார். சூரியனை பார்த்து வந்து என்ன சொன்னாப்பா, ஐயா இந்த உலகத்தில் வந்து பரமாத்மாவே நீதான், உன்னுடைய பாதத்தை நான் சரணடைகிறேன் என்று சொன்னால் காலில் விழுந்தாச்சுன்னா சூரியனும் சரி போடா அப்படின்னு சொல்லிடுவார். ஆனால் எந்த கொம்பனுக்கும் அடங்காத ஒரு ஆள் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் தான் சாட்சாத் சனீஸ்வரன். நீ வா, காலில் விழுகிறியா விழு, எனக்கு என்ன கப்பம் கட்டினாலும் என்ன சொல்கிறேன்னா நான் வந்து உன் இதை வாங்க மாட்டேன். ஏன்னா நானே கர்மக்காரன், ஓன்ட்ட கர்மத்தை வாங்கி வந்து என்ன சொன்னேன், நான் இன்னும் கர்மாந்திரம் பிடிச்சவனாக வந்து நான் இருக்கணுமா? நியாயம் இருக்கிறதா என் பக்கம் வா, நியாயம் இல்லையா என் பக்கத்தில் வராத, வந்த நான் பிடிச்சேன்னா என்ன சொன்னேன்னா நீ நாசமாக போயிடுவேன் அப்படின்னு அவர் சொல்லிடுவார். ஏன்னா எதற்கும் என்ன சொன்னா பொருளுக்கும் புகழுக்கும் உணவுக்கும் அடிமையாகாத மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனீஸ்வர பகவான். அவரிடம் நியாயம் இருந்து நீங்கள் போய் வந்து காலில் விழுந்து கேட்டுட்டீங்கன்னு வைங்க, அவர் வந்து என்ன சொல்கிறான்னா பிரணாயாமத்திலே ஒரு பெரிய சக்தியை கொடுப்பார். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, சார் எல்லா கிரகத்தையும் வீழ்த்துவதற்கு ஒரு வழி இருக்குல்ல அப்படின்னு சொல்லலாம். எல்லா கிரகத்துக்கும் வீழ்த்துவதற்கு ஒரு வழி இல்லாமல் இல்லை. சூரியனை வந்து எப்படி வந்து பரிகாசம் பண்ணி வந்து அவரை புகழ்ந்தால் அரசாங்கத்துக்குரியவன் என்ன செய்வான், கொடுத்துருவான். சந்திரனை போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீதான் இந்த உலகத்திற்கே தாய், உன்னை தவிர யார் எங்களுக்கு இருக்கா பாலூட்டு அப்படின்னா வந்து அவன் வந்து கீழே விழுந்துருவான். செவ்வாயிட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெடுஞ்சாங்கடியாக காலில் வந்து என்னை காப்பாற்றுங்கன்னா வந்து செவ்வாய் வந்து போல்ட் ஆயிடுவான். குருவிடம் போய் தட்சணை கொடுத்தாச்சுன்னா அவர் என்னதான் இருந்தாலும் கடைசியில் தட்சணையே கொடுத்துட்டான் விடுகழுது அப்படின்ட்டு போயிடுவார். சுக்கிரனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அல்வாவும் மல்லிகைப்பூவும் போச்சு, சரியாக போச்சு. சனிகிட்ட மட்டும் நம்ம பாட்சா பழிக்காது. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகம் கொரோனா காலத்தில் வச்சு வெளுத்தான் பார்த்தீங்களா, எவனாலும் வந்து அத்தனை பேர்த்தையும் வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டினா பார்த்தீங்களா, 54 நாள் எவனும் வரக்கூடாது, எவனும் வெளியே வரக்கூடாது, எவனும் வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னது காரணத்திற்கு காரணம் சாட்சாத் சனீஸ்வர பகவானும் ராகுவும் சேர்ந்து செய்த வந்து ஒரு கொடுமை. இன்னும் 2 வருஷத்துக்கு சனியோடைய ஒரு ஆதிபத்தியம் இன்னும் இருக்கிறது. அது வரைக்கும் என்ன சொன்னாங்க, அந்த வேலைக்காரர்கள் போக்குவரத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து என்ன சொன்னாங்கன்னா அடமும் ஆண்டு மாதிரித்தனம் பண்ணத்தான் செய்வான். சனி வந்து என்றைக்கு மீனத்துக்கு வந்துட்டானா அதுக்கு பிறகு 25 வருஷத்துக்கு பிறகு தான் அவருடைய சொந்த இடத்துக்கு வரும்போது தான் ஆட முடியும். சொந்த இடத்துக்கு வரும்போது, சொந்த வீட்டுக்கு வரும்போது தான் ஆட முடியும். அதற்கடுத்து என்ன சொன்னால் அடுத்த வீட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து பக்கத்து வீட்டில் கடன் வாங்கி அவர் என்ன பக்கத்து வீட்டில் இருந்துட்டு போக வேண்டிய சூழ்நிலையிலே வந்துடும். அதனால் மகரத்திலும் கும்பத்திலும் அவர் இருக்கின்ற காலம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் தன்னுடைய பெயரை நிலைநாட்டி விட்டு போயிடுவார். இன்னும் வந்து என்ன சொன்னான்னா கும்பத்தில் வந்து இருக்கின்ற காலத்தில் இந்த 2 வருஷத்தில் உலகத்தில் ஒரு உலக மகா தலைவர் ஒருத்தன் இறந்து போவான். அது பேசுபொருளாக இருக்கும். போயிட்டானா, ஐயோ போயிட்டானே, ஐயோ போயிட்டானே அப்படின்னு. அது யார் என்று கேட்காதீர்கள். உலகத்தில் இருக்கிற ஒரு தலைவருடைய முடியை எடுத்து விடுவான். சிரச்சேதம் பண்ணுவதற்குத்தான் கும்பம் என்று சொன்னால் தலை, கும்பம் என்று சொன்னால் தேங்காய். அந்த கும்பத்தில் தேங்காயை வந்து என்ன சொன்னான், அவன் வந்து ஏறி வெட்டுவான். எப்போ வெட்டுவான்? சதயத்திலிருந்து சதயம் 1ஆம் பாதத்திலிருந்து சதயம் 4ஆம் பாதத்துக்குள்ளே வந்து என்ன சொல், 4ஆம் பாதம் முடிஞ்சு வந்து புரட்டாதி 1க்கு போகிறதுக்குள்ளே உலக மகா தலைவர்களில் ஒருத்தருடைய உயிரை பறிக்க வேண்டும் என்பது சாஸ்திர விதி. அது நடக்கும். அது யார் என்று தெரியாது. ஏன்னா அவளை குறிப்பிட்டு நம்ம சொல்லுவதற்கு என்ன சொல்கிறான்னா நம்மால் முடியாது. ஆனால் என்ன சொல்கிறான்னா உலக மகா தலைவர்களில் ஒருவர் வந்து வேர்ல்டு லெவலில், நீங்கள் கூட கேட்கலாம் இந்தியாவிலையா அப்படின்னு சொல்லிட்டு, அது எல்லாரும் ஒரு கேட்கக்கூடிய கேள்வி, இந்தியாவில் இல்லை. இந்தியாவில் நீங்கள் நினைக்கிற தலைவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இறக்க மாட்டார். ஏன்னா அவர் பயங்கரமான ஆன்மீகவாதி. அந்த ஆன்மீகவாதியுடைய உயிரை வந்து என்ன சொன்ன, அவரே சனி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்காரு, அவரை எப்படி வந்து என்ன சொன்னாரு, அவர் போய் கொல்லவா போகிறாரு, அதெல்லாம் நடக்காது. அதனால் உங்களுடைய சக்தி செவ்வாயிடம் இருக்கிறது. செவ்வாய் உட்கார்ந்துற நட்சத்திர காலில் போய் பாருங்கள், அது என்ன நட்சத்திர காலுன்னு பாருங்கள். அந்த நட்சத்திரத்திற்கு காலில் இருந்தால் உங்களுக்கு எனர்ஜி வரும். சரி, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிடும். இப்போ சனி வந்து என்ன சொல்கிறான்னா, ஒருத்தருக்கு புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்குன்னா சக்தி எப்படி வரும் அப்படின்னா பாசிப்பருப்பு தான். டெய்லி வந்து என்ன செவ்வாய் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் பாசிப்பருப்பு, செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் கோதுமை, செவ்வாய் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் பால்கோவா, செவ்வாய் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வெள்ளமுச்சை, செவ்வாய் சனியோடைய நட்சத்திரத்தில் இருந்தால் எள்ளுருண்டை, செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் போய் இருந்தால் என்ன சொல்கிறான்னா இயற்கையாக விளையக்கூடிய வந்து என்ன சொன்னால் பழங்கள். செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவோடைய நட்சத்திரத்தில் போய் இருந்தால், ராகுவோடைய நட்சத்திரத்தில் தான் என்னன்னு கேட்பீங்க இல்லையா, உளுந்து. செவ்வாய் வந்து கேதுவோடைய நட்சத்திரத்தில் இருந்தால் காணப்பயிர். இது சாட்டானது தான். செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்க திருப்பதியில் போய் சாமி கும்பிடுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு எவனுக்கு இதை பார்த்துட்டு 10,000 15,000 செலவழிச்சு கூப்பிட்டு அதெல்லாம் நடக்காது. நம்ம கைக்குள்ளே இருக்கிறத வச்சு செயல்படுத்தணும். அதனால் கர்மாவை யார் ஜீவாத்மா பரமாத்மா என்பது சூரியன், ஜீவாத்மா என்பது குரு. மந்திர சக்தி வந்து யாராருக்கு உண்டு? மந்திர சக்தி வந்து சுக்கிரனுக்கும் குருவுக்கும் உண்டு. மந்திரத்தை பிரயோகப்படுத்தி வந்து அதன் மூலமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மை புதனுக்கு உண்டு. பிராணாயாமத்தால் வந்து என்ன சொல்கிறான்னா சனியை உயிர்ப்பித்து தேவையான பொருளையும் தேவையான தொழிலையும் வாங்கிக்கலாம். இதில் ராகு கேதுகள் உள்ளே வந்து சம்பந்தப்படாது. 7 கிரகங்களுக்கு தான் சம்பந்தம். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா இதை நீங்கள் சந்திரனுடைய ஆதிபத்தியம் என்ன சொல்கிறான்னா மனது. சந்திரனுடைய ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொன்ன மனம் என்று சொல்லக்கூடியதை வந்து என்ன சொன்னா பௌர்ணமியில் வந்து பவராக இருக்கும்போது சந்திரனிடம் கேட்டதெல்லாம் கிடைக்கும். அதற்கு தான் நிலாச்சோறு சாப்பிட சொன்னான். நிலாச்சோறு வந்து உட்காந்து சாப்பிடுங்க. அந்த அந்த கதிர்கள் வந்து அந்த சாப்பாட்டுக்குள்ளே வந்து வரும்போது அதற்கு தான் அந்த காலத்தில் வந்து சந்திரனுடைய சக்தி வர வேண்டும் என்பதற்காக குழந்தைகளை வந்து மாடியில் வச்சு கையில் வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா அப்படி உணவை வந்து என்ன சொல்ற நிலாவை பார்த்துட்டு இந்தா சாப்பிடு சாப்பிடுன்னு உள்ளே ஊட்டினதுக்கு காரணமே அவனுக்கு அந்த சந்திரனுடைய கலை நயமும் சந்திரனுடைய ஒரு சந்திரன் வந்து ஒரு மனிதனுக்கு அழகாக உள்ளுக்குள்ளே வந்து சந்திரன் வளர்விரை சந்திரனாக இருந்தால் அவன் அனுபவிக்க பிறந்தவன். தேய்விரை சந்திரனாக இருந்தால் அவன் என்ன சொல்றான், நொந்து நொந்து கெட்டு வந்து கடைசியில் கிடைக்கும். அது தேய்விரையில் வந்து யாரும் பிறக்கக்கூடாது. வளர்விரையில் பிறந்தால் யோகம்தான், கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அதே சமயத்தில் உத்தராயணத்தில் பிறந்தால் நல்லா இருப்பான். தட்சணாயணத்தில் போய் பிறந்தான்னு சொன்னால் விளக்கமாறு அடி வாங்கித்தான் ஆகணும்.
இதெல்லாம் ஜோதிட சூத்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதிகள். யாரையும் புண்படுத்தும் நோக்கத்தோடு நான் பேசலை. எனக்கு இந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன சொன்னால், உங்களுக்கு எங்கே சக்தி இருக்கிறது, அந்த சக்தியை எப்படி பெறணும், அதற்கடுத்து என்ன சொன்னால் மந்திரம் எங்கே இருக்கிறது, மந்திர சக்தியை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், இப்படியெல்லாம் பிராணாயாமம் பண்ணால் தான் தொழில் ஓடும். நீங்கள் பிராணாயாமம் பண்ணுனா வந்து என்ன பிராணாயாமம் பண்ணலைன்னா வந்து சனி வேலை செய்யணும். சனிக்கு வந்து மூச்சு பயிற்சி பண்ணுன்ட்டான். சனிக்கு மூச்சு பயிற்சி பண்ணுன்ட்டான். ரெண்டாவது, டெய்லி உன்னுடைய ஆறாம் பாவத்தை வேலை செய்ய வைக்கணும். என்ன செய்வியா? டெய்லி ஆறாம் பாவத்தை, ஆறாம் பாவம் என்பது வயிறு. வயிறு பயிச்ச உடனே எந்த கடை இருக்குது, எங்கே இருக்குது, சட்டி வட்டியில் சோறு இருக்குதான்னு நம்ம எப்படி தேட போகிறோமோ, ஆறாம் பாவத்தை வேலை செய்வதற்கு தினமும் 21 உக்கி ஓடு. சொன்னோம்னா என்ன செய்ய, எனக்கு முழங்கால் வலிக்குது, எனக்கு மூட்டு வலிக்குது, போட முடியாதுன்னு சொன்னேன் வந்து சனி அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான். உன்னுடைய தொழில் நன்றாக ஓட வேண்டும் என்று சொன்னால் பிராணாயாமம் போகணும். டெய்லி நம்மளுடைய வயிற்று பகுதியை வேலை செய்ய வைக்கணும்னா 21 உக்கியிலேருந்து 25 உக்கி டெய்லி எந்திரிச்ச உடனே நிதானமாக போட்டிங்கன்னா உங்களுடைய ஆறாம் பாவம் வேலை செஞ்சு, ரெண்டாம் பாவம் வேலை செஞ்சு, பத்தாம் பாவம் வேலை செஞ்சிடும். அப்போ சக்தி என்பது செவ்வாயே. அந்த செவ்வாய் யாருடைய காலில் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த காலுக்கு உண்டான என்ன சொல்கிறான்னா வந்து உணவை நன்றாக திருப்தியாக சாப்பிடுங்கள், பிறருக்கு கொடுத்து சாப்பிடுங்கள், உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.